கிரீன் சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம இப்போ மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்திருக்கோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கோம். இதை நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்து ஜாரில் போட்டிருக்கோம். இப்போ இது கூட 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 10 முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பேஸ்ட் பண்ணி வச்சிடலாம். இப்போ சிக்கன் வந்து ½ kg wash பண்ணி நம்ம எடுத்து வச்சுட்டோம். பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சு, தயிர் 5 டீஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3 டீஸ்பூன். இப்போ நம்ம அந்த கொத்தமல்லி புதினா இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் 3 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டுட்டு இப்போ நம்ம ஆயில் சூடானதும் பட்டை 2 துண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அது கூட சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது பொரிஞ்சு வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும். ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 3-4 மினிட்ஸ் வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 ஸ்பூன் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதுவும் கொஞ்சம் கலந்து விட்டு ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் துண்டுகளை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நம்ம அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் அந்த ஆயில் கூட இதுவும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம விடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம விடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த கிரீன் சிக்கன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறமா மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போது சீரகத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், அதுக்கப்புறமா கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இந்த சிக்கன் கறிக்கு தேவையான சால்ட்டு நம்ம இதை சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ நம்ம தயிர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தயிரையும் இதில் சேர்த்துக்கிறோம். தயிரையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, க்ரீன் பேஸ்ட்டு, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் வேகிற அளவுக்கு வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி இதில் சேர்த்துக்கணும். அந்த ஜார்லேருந்தே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் வேகிறதுக்கு தேவையான நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. கலந்து விட்டுட்டு மூடி போடலாம். மூடி போட்டு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக விடலாம். இப்போ 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, அருமையாக வெந்து சூப்பராக கம கமன்னு வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம இதில் ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கசூரி மெத்தி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பி ஒரு 2 மினிட்ஸ் நம்ம மூடி போட்டு விடலாம். அருமையான கிரீன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.